டாஸ்மாக் மதுபான கடையை அகற்ற வேண்டும் என நாம் தமிழர் கட்சியினர் ஆட்சியரிடம் மனு. கோவை மாவட்டம் கந்தேகவுண்டன் சாவடி நேதாஜி நகர் பகுதியில் பொதுமக்களின் எதிர்ப்பை மீறி அமைக்கப்பட்ட டாஸ்மாக் மதுபான கடையை உடனடியாக மூட வேண்டும் என வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் என 100க்கும் மேற்பட்டவர்கள் ஒன்றிணைந்து கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். புதிய டாஸ்மாக் கடை அமைக்க பணிகள் துவங்கியதும் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் எதிர்ப்பு தெரிவித்து மனு அளித்தோம். ஆனால் அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்பொழுது டாஸ்மாக் கடை செயல்பட்டு வருவதால் வீடுகளில் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. மேலும் பெண்கள் வெளியே நடமாட முடியாத அளவிற்கு சாலையில் மது அருந்தியவர்கள் சண்டையிட்டுக் கொண்டும் வேகமாக வாகனங்களை இயக்கியும் குடியிருப்பு வாசிகளை அச்சப்படுத்தி வருகின்றனர். 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் மத்தியில் புதிய டாஸ்மாக் கடை அமைந்துள்ளது. உடனடியாக இந்த கடையை மூட வேண்டும், இல்லையென்றால் போராடும் நிலை ஏற்படும் என அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தெரிவித்தனர். இதில் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் நர்மதா, கிணத்துக்கடவு மாவட்ட தலைவர் செல்வகுமார், கிணத்துக்கடவு மாவட்ட செயலாளர் அசோக்குமார், எட்டிமடை பேரூராட்சி செயலாளர் கார்த்திக், கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை ராஜதுரை, எட்டிமடை பேரூராட்சி தகவல் தொழில்நுட்ப பாசறை முருகேசன், தொண்டாமுத்தூர் மகளிர் பாசறை செயலாளர் ரெஜினா, சிங்கநல்லூர் மகளிர் பாசறை சந்திராமேரி, கவுண்டம்பாளையம் மகளிர் பாசறை மீனாட்சி நர்மதா, அந்தோணிசாமி, சாமுவேல், வேந்தன் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் உ. செல்வகுமார், நாம் தமிழர் கட்சி கிணத்துக்கடவு தொகுதியினுடைய மாவட்ட தலைவர். அதாவது எட்டிமடை பேரூராட்சிக்கு உட்பட்ட நேதாஜிபுரத்தில் 11 to 11 அப்படின்னு தனியார் குடிப்பகம் ஒன்று திறந்திருக்காங்க. பொதுமக்களுடைய ஆர்ப்பாட்டத்தையும் மீறி அந்த இடத்துல அந்த கடையை திறந்திருக்காங்க. அந்த குடிப்பகத்துக்கு பக்கத்திலேயே அங்கன்வாடி இருக்குது, கோயில் இருக்குது, வீடுகள் நிறைஞ்சிருக்கு. அது முக்கியமாக ஏற்கனவே நிறைய விபத்துகள் ஆகுதுன்னு சொல்லி டிவைடரில் வச்சுருக்காங்க. அதையும் தாண்டி அந்த இடத்துல குடிப்பகம் 11 to 11 திறந்திருக்காங்க. ஏற்கனவே அந்த பகுதியில் விபத்து இருக்கிற போது மது போதையினால் மீண்டும் வந்து அந்த இடத்துல விபத்து ஏற்படுமா ஏற்படாதா, அது ஒன்று. இரண்டாவது, குழந்தைகள் எல்லாம் அந்த பகுதியில் இருக்காங்க. மது போதையினால தான் இப்போ பல்வேறு குற்றச்சம்பவங்கள் நடைபெறுது. இது மதுக்கடையை அதிகமாக திறக்கும் போது அந்த குழந்தைகளுக்கான பாதுகாப்பு இல்லாமல் போயிடுது, பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அதனால் அந்த மதுபான குடிப்பகத்தை உடனடியாக அந்த பகுதியிலிருந்து அகற்றக்கோரி நாம் தமிழர் கட்சி கிணத்துக்கடவு தொகுதி சார்பாகவும் மற்றும் கோவை மாவட்ட சார்பாக கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுத்துருக்கோம். அதன் மீது நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அதை மீறும் பட்சத்தில் திரும்பவும் அடுத்த கட்ட நடவடிக்கையாக பொதுமக்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி அங்கே மாபெரும் போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் நாங்கள் செய்யலாம்னு இருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் எட்டிமடை பேரூராட்சி காக்கசாவடி பகுதிகளில் ஊருக்குள்ளே திறக்கப்பட்டு 11 to 11 அப்படிங்கிற மதுக்கடையை மூடக்கோரி நாம் தமிழர் கட்சி சார்பிலையும் அங்கே இருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் சார்பிலையும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். அந்த மதுக்கடை பார்த்தீங்கன்னா சுற்றி மிக அருகாமையிலே அங்கன்வாடி இருக்குது, அப்புறம் வீடுகள் இருக்கிற பகுதி. அதனால் இவர்கள் வந்து மது பிரியர்கள் அங்கே மதுவை அருந்திவிட்டு வந்து ஊருக்குள்ளே வந்து பெண்களுக்கு தொல்லை கொடுப்பது போல் அங்கன்வாடியில் பயிலக்கூடிய பிள்ளைகளுக்கு தொந்தரவாக அந்த பகுதியில் நிறைய விடயங்கள் நடந்துகிட்ருக்கு. அதனால் அதை எதிர்த்தும் அந்த கடையை மூட சொல்லியும் இன்றைக்கி மனு கொடுக்க வந்திருக்கோம்.
அது எத்தனை கடை வந்து?
மிக சமீபத்தில் திறந்திருக்கிறாங்க. அதை திறக்கும் போதே வந்து நாங்கள் எதிர்த்து தான் நின்னோம். ஆனால் அதை மீறியும் அமைச்சர்களோட அழுத்தத்தினால அவர்கள் பின்னணியில், ஆளுங்கட்சியின் பின்னணியில் அந்த கடை திறந்திருக்கிறாங்க.
என் பேர் ஷர்மிளா. கோயம்புத்தூர் கேஜி சாவடி நேதாஜிபுரம்லேருந்து குடியிருக்கோம். அங்கே வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு டாஸ்மாக் வரதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் முன்னாடியே வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே வந்துட்டு கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருந்தோம். பட் அதுக்கு எந்த ஆக்ஷன் எடுத்தாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியாது. பட் பார் வந்துருச்சு. அங்கே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு அந்த ரோட்லேயே வந்து நடக்க முடியாது. ஏன்னா அந்த ஊருக்குள்ளேயே இருக்குங்க. 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் கூட இருக்காது. அந்த கடைக்குமே நம்ம வீடு இருக்கிறதுக்குமே வந்துட்டு 100 மீட்டர் கூட டிஸ்டன்ஸ் இருக்காது. 15 வயசில் இருந்து பசங்களும் பெரியவங்க வரைக்கும் அங்கே தான் இருக்காங்கங்க. வீட்டில் யாருமே இருக்கிறதே கிடையாது. டெய்லியும் ஃபைட்டு தான். வீட்டில் யாருமே நிம்மதியாக இருக்க கிடையாது. அதுக்காக வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம் கேஜி சாவடியில். அப்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அன்றைக்கி நைட்டே வந்து டிவைடர்ஸ் வச்சாங்க. அந்த ரோட்டில் உள்ள டிவைடர்ஸ் வச்சாங்க. ஏன்னா ஆக்சிடென்ட்டை வந்து தடுக்கணும், ரொம்ப வண்டியெல்லாம் போகுது, குழந்தை குட்டியெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக டிவைடர் மட்டும்தான் வச்சாங்களே தவிர்த்து வேறு எந்த ஆக்ஷனும் எடுக்க கிடையாது. அதுக்காக தான் மேற்படி வேறு எதாவது நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு பொதுமக்கள் சார்பாக நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.